எங்கள் நாட்டின் இளைஞர் கூட்டம் வேற்று நாட்டினில் அலைகையிலே, எங்கள் நாட்டின் இளைஞர் கூட்டம் வேற்று நாட்டினில் அலைகையிலே, சொந்த மண்ணின் போரில் மடிந்த மழலை வீரர் கதை சொல்லும், சொந்த மண்ணின் போரில் மடிந்த மழலை வீரர் கதை சொல்லும், மழலை வீரர் கதை சொல்லும். பொங்கும் கடலும் ஒளியும் நிலவும் உங்கள் கதை சொல்லும், எங்கள் மனதில் எழுந்து நிற்கும் வீரர் கதை சொல்லும், மாவீரர் கதை சொல்லும்.
வணக்கம். இசை அமைப்பாளர் தேவா ஐயா அவர்களுக்கான இந்த பதிவு. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் செய்யப்போகும் அந்த இசை நிகழ்ச்சியை நிறுத்தும்படி உங்களிடம் தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றோம். காரணம், தாயக விடுதலை போராட்டத்தில், இந்த மண் விடுதலை போராட்டத்தில், மண்ணை மீட்கும் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மாவீரர்களை நாங்கள் இழந்துள்ளோம். அது மட்டுமில்லை, ஆயிரம் ஆயிரம் கணக்கான மக்களை இந்த இனப்படுகொலைக்குள்ள உள்ளாகப்பட்டு இழந்து நிற்கின்றோம். இந்த காலப்பகுதியில் இந்த இந்த நவம்பர் இந்த இருபத்தி ஒன்றிலிருந்து இந்த நவம்பர் வாரங்கள் தொடர்ச்சியாக மாவீரர் வாரமாக தமிழ் மக்களால் வந்து போற்றி வணங்கப்படும் ஒரு நல்நாளாக இது தெரிவு செய்யப்பட்டு இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம் ஒன்பதாம் ஆண்டு நவம்பரிலிருந்து தொடர்ச்சியாக தமிழ் மக்களால் கடைப்பிடிச்சு வரப்படும் வரப்படும் இந்த வாரங்கள் ஒரு புனிதமான ஒரு மாதமாகவும் வாரமாகவும் தமிழ் மக்களால் கடைப்பிடிக்கப்படும். எந்த அளவுக்கு முஸ்லீம்களுக்கு குரான் வந்து ஒரு புனிதமான நூலோ, அல்லது இந்துக்களுக்கு வந்து எது புனிதமான தவ நாட்களோ, அல்லது கிறிஸ்தவர்களுக்கு எது புனிதமான நூலோ, அதே போல் தமிழ் மக்கள் கடைப்பிடிக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த ம சாதி மத பேதம் இல்லாமல் கடைப்பிடிக்கும் இந்த வாரம் வந்து மாவீரர்களின் வாரம். இதில் வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களை நினைத்து அவர்களுக்கென்று விளக்கேற்றி அவர்களை வணங்கும் ஒரு நாளாக அல்ல ஒரு எழுச்சி நாளாக இந்த மக்களால் போற்றப்படும் இந்த பொன்னான நாளில் வந்து இந்த வாரத்தில் வந்து நீங்கள் இந்த பிரான்சில் நடைபெறும் கலை நிகழ்ச்சியை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று மிகவும் அன்போடு உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். காரணம், நேரடியாக நாங்கள் உங்கள்கிட்ட ஏன் வருகின்றோம் என்றால், இந்த கலை நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்தவர்கள் எல்லோரும் இந்த தேச விடுதலை போராட்டத்துக்கு ஏதோ ஒரு வகையில பங்களித்து நின்றவர்கள். இன்று அவர்கள் தடம் பிறண்டு கால நேரங்களை பார்க்காமல் இப்படியான ஒரு நாசகார வேலைகளில் இறங்கி நின்று கொண்டு வெறும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோட மட்டும்தான் இவர்களோட சிந்தனைகள் போய்கொண்டிருக்கு. ஆனால் நேற்றைய தினம் கூட மதிப்புக்குரிய ஐயா அவர்களே, திருகோணமலை தமிழ் மக்களின் தலைநகரத்தில் நேற்று கூட புத்த விகாரைகளை கொண்டே ஸ்ரீலங்கா அரச இன்றைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்காட காவல்துறையினால் கொண்டு வைக்கப்பட்டிருக்குது. இந்த வகையில் எங்கிற மக்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று வரையும் நாடு இல்லாதவர்களாக நாடு நாடாக நாங்கள் அலைந்து கொண்டிருக்கும் ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம். இன்று வரையும் நாங்கள் எங்களோட விடுதலைக்காக நாங்கள் போராடி வருகின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல் தலைவர்களிருந்து தமிழ் தேசிய செயற்பாட்டர்களிலிருந்து சகல பேருக்கும் கலைஞர்களிலிருந்து நடிகர்லேருந்து முழு பேருக்கும் தெரியும் நாங்கள் ஈழ விடுதலை போராட்டத்துக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக எத்தனையோ அர்ப்பணிப்புகளை நீங்கள் செய்திருக்கிறீங்க, எவ்வளவோ விட்டு கொடுப்புகளை செய்திருக்கிறீர்கள். உங்களோட மண் தமிழ்நாட்டில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தீக்குளித்து சாவடைந்திருக்கிறார்கள் என்கிற இந்த மண் விடுதலைக்காக. இப்படியான மண்ணில் இருந்து இந்த மாவீரர் வாரத்தில் வந்து நீங்கள் பிரான்ஸில் செய்கிற கலை நிகழ்ச்சியை நீங்கள் தயவு செய்து நிறுத்த வேண்டும் ஐயா தேவா அவர்களே என்று உங்களோட குழுவினர்கள்ட்ட நாங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் மண்டை செத்தவர்கள், விசற் பிடித்தி திரியும், பணப்பே பிடித்தி திரியிற நபர்கள் வந்து இப்படியான காலத்துக்கு கொண்டு வந்து இப்படியான ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துகின்றார்கள். இதில் வந்து எங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து முரண்பாடுகள், தேவையற்ற விமர்சனங்கள் எல்லாத்தையும் சந்திக்க வேண்டிய வரும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த கலை நிகழ்ச்சியை நிறுத்தி நீங்கள் டிசம்பருக்கு பிறகு செய்யுங்க. ஒரு விடயத்தை மட்டும் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் கலைஞர்கள், நடிகர்கள், தமிழின உணர்வாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு எங்கட காலங்கள், நாங்கள் தவம் இருக்கும் காலங்கள், எங்களோட விடுதலைக்காக வீரர்களை கொடுத்த காலங்கள், எமது மக்கள் என்ற இனப்படுகொலை காலங்கள், மே பதினெட்டு திலீபண்ணாவின் தினம் மற்றும் கரும்புலி நாட்கள், அன்னை பூபதி அம்மாட தினங்கள், மாவீரனார்கள் போன்ற அந்த வாரங்களை நீங்கள் தவிர்த்து நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் கலை நிகழ்ச்சி செய்தாலும் நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த கால பகுதிகளை, எங்களோட தவ புதல்வர்கள் காலங்களை, எங்களோட மக்களை இனப்படுகொலை செய்யப்பட்ட காலங்களில் இப்படியான கலை நிகழ்ச்சிகளை நீங்கள் செய்ய வேண்டாம் என்பதை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொளி பதிவை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களோட தொப்புள்கொடி உறவுகள் ஐயா மதிப்புக்குரிய ஐயாடம் கொண்டு போய் சேர்க்கும் வரை, தேவ ஐயாவோட சேர்க்கும் வரை இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா எங்களால் இங்கே வந்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் இவர்கள் எல்லாம் நான் சொன்ன பணத்துக்காக மண்டை சேர்த்து அலைகின்றார்கள், யாரையும் விற்று பிழைப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு சாதாரண ஒரு மகன் அதை செய்தால் போதும், பரவாயில்லை, தெரியாம செய்துட்டார் நான் கேட்கலாம். இவர்கள் இவர்களுக்கு நின்று வளர்ந்து வந்தவர்கள், இந்த தேசியம் வளர்த்து விட்ட நபர்கள் தான் இவர்கள், இதை செய்து கொண்டிருப்பவர்கள். தேவா ஐயா உங்களுக்கு தெரியும், முதல் இந்த நிகழ்வு நீங்கள் செய்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தீர்கள். அந்த காலப்பகுதியில் உங்களோட உடன்பிறப்பு சகோதரம் சாவடைந்ததால் நீங்கள் மிகவும் வேதனையோடு நின்றீர்கள். அவருடைய அந்த சாவிலையும் நாங்கள் பங்கெடுத்து உங்களோட வருத்தங்களை நாங்களும் பங்கு பெற்றி கொள்ளுகின்றோம். உங்களுக்கு அந்த வலி வேதனை என்னவென்று தெரியும். எங்களுக்கு ஒரு சகோதரம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழீழ பகுதியில் ஒவ்வொரு வீட்டிலையும் ரெண்டு மூன்று பேர் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் இந்த மண் விடுதலைக்காக. அதே போல் ஒவ்வொரு வீட்டிலையும் பலி எடுக்காமல் ஸ்ரீலங்கா அரசு விடவில்லை. பலி எடுக்கப்பட்டது. இந்தியா இராணுவம் வந்து பலி எடுத்தது, ஸ்ரீலங்கா இராணுவம் பலி எடுத்தது, இந்த ஐரோப்பா ஒன்றியம் அமெரிக்கா சேர்ந்து பலி எடுத்தது. இன்று வரையும் எங்களை பலி எடுப்பதற்காக பலிக்கிடாயாக்காக எங்களை முன்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு இந்த இந்த நாடுகள் பார்த்து கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய ஐயா அவர்களை, இசையமைப்பாளர்களை தயவு செய்து இதை கருத்து கொண்டு இந்த மாவீரர் வாரத்தில், இந்த மாவீரர் நாட்களில், இந்த மே பதினெட்டு இனப்படுகொலை காலங்களில் உங்கள் கலை நிகழ்ச்சிகளை புலம்பெயர் நாட்டில் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியையும் உடனடியாக நீங்கள் நிறுத்துவீர்கள். நீங்கள் மனச்சாட்சிக்குரிய ஒரு கலைஞன், ஒரு இசையமைப்பாளர் என்று நான் உங்களை ஒரு நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். தயவு செய்து நிறுத்துங்கள் ஐயா. இந்த காணொளி பதிவை வந்து தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் இதை அனுப்பி வையுங்கோ. இதை முக்கியமாக கருணாஸ் அண்ணன் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதை வந்து மதிப்புக்குரிய இசையமைப்பாளர் தேவா ஐயாட கையில் கொண்டு சேருங்கோ கருணானே கருணாஸ் அண்ணன் என்று கேட்டுக்கொண்டு தேசிய உணர்வாளர் கருணாஸ் அன்னைக்கு இதை அனுப்பி வச்சு அவர் ஊடாக தேவா ஐயா அவர்களுக்கு இதை அனுப்பி வைக்கிறேன். தயவு செய்து இந்த பிரான்சில் நடக்கும் கலை நிகழ்ச்சியை இந்த நவம்பரில் நடக்கிறத நிப்பாட்டி நீங்கள் டிசம்பருக்கு போங்கோ, எப்போது செய்யுங்கோ. எங்களோட தேசிய நிகழ்வுகள் சம்பந்தப்படும் நாளங்களில் தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று அன்பு உரிமையுடன் தமிழ்நாட்டு கலைஞர்கள், நடிகர்கள் அனைவர்கிட்டையும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம், எங்கள் தேசம் விடியும் வரை நாங்கள் போராடுவோம். எங்களோட தேசத்தில் தமிழீழ தேசிய கொடி ஏறும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய பங்களிப்பும் தேவை என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.